ஹலோ நண்பர்களே, இது நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக இன்றைக்கி நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறது இந்த சேனலில் பார்க்க போகிறோம். வெளியே எழுந்து கோலம்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம பிள்ளையாரை அபிஷேகம் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஷவர் அபிஷேகம் பண்ணியாச்சு. நான் முந்தின நாளே பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீர் எல்லாமே பண்ணிட்டேன். ஸோ இப்போ சும்மா வாஷ் மட்டும் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு சந்தனத்தை எடுத்து நம்ம கரைச்சிக்கணும். சந்தனத்தை எடுத்து கரைக்கும் போது கொஞ்சம் கட்டியாக எடுத்தோன்னா அதோட ஷேப் ரவுண்டாக நம்ம பண்ணிக்கலாம். ஸோ பிள்ளையாருக்கு தேவையான இடத்துல எங்கெங்கே வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சந்தனத்தை வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முழங்கால், அப்புறம் தும்பிக்கை சைடில், அப்புறம் அந்த குட்டி மவுஸ்க்கு எங்கெங்கே வர மாதிரி கொஞ்சம் பிள்ளையாருக்கு லுக்காக தெரிகிற மாதிரி நான் எப்போவுமே வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குங்குமத்தை கரைச்சிக்கிட்டு அதேமாதிரி சின்ன கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம அதேமாரி சந்தனத்தில் வச்ச அந்த நடுவில் சென்டரில் வர மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சோன்னா கொஞ்சம் டபுள் கலரில் நல்லாயிருக்கும் பிள்ளையாருக்கு பார்க்கும்போது. நம்ம எந்த பிள்ளையாராக இருந்தாலும் சரி, நம்ம சாணியில் பிடிக்கிறதுலேருந்து மஞ்சளில் பிடிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் மெத்தட் ஃபாலோ பண்ணுவோம். கோயிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கேருந்து பார்த்து தான் நானும் ட்ரை பண்ணேன். பூ நானே கோர்த்து வச்சது, சின்ன சின்ன பூ காம்பு இல்லாததை வந்து நம்ம கோர்த்து வச்சு அதுக்கு மாலையை ரெடி பண்ணியாச்சு. பிள்ளையாருக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எருகம்புல் மாலை, அருகம்புல், ஸோ அதுக்கான தேவையான திங்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தோம்னா கொடை செட் பண்ணி வச்சுட்டோம் நம்ம பிள்ளையாருக்கு. ஸோ அவருக்காக பார்த்தீங்கன்னா இன்னும் குட்டி குட்டி பிள்ளையார்லாம் நம்ம வீட்டில் இருக்காங்க. ஸோ இந்த க்ரீன் கலர் பிள்ளையார் இப்போ நான் வச்சுட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா மறக்க முடியாதது. ஏன்னா நானும் என் ஹஸ்பண்டும் பீச்சில் போயிட்டு ரிங் நம்ம போட்டு எடுப்போங்க இல்லையா, ஸோ அது மூலிமா வின் பண்ணி வாங்கினது. ஸோ பிள்ளையாருக்கு பூ வச்சுட்டோம், முருகருக்கு வைக்காமல் இருந்தால் தப்புங்க இல்லையா, முருகருக்கும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட விளக்குக்கு வச்சுட்டோம். இதுக்கப்புறம் தான் என்னோடய டே ஸ்டார்டட். எப்போவுமே நம்ம டெக்கரேஷனுக்காக வெளியில இருந்து தான் பூ வைப்பாங்க. இது எதுக்கு என்ன ரீசனுக்காக, அழகுக்காக வைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ரீசனுக்காக வெளியே நம்ம வைக்கிறோன்னு சொல்லிட்டு. நான் சும்மா ஸ்டார்ட் பண்ண போகிறது வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் கடலையை வந்து குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். உப்பு போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு சும்மா கடுகு போட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை இது நம்ம போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகுல வந்து கடுகும் உளுந்தும் தனியாக இருக்கும் போது மிக்ஸ் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கிள்ளி வச்சாச்சு. எப்போவுமே நம்ம சுண்டலுக்கு தேவையான அந்த தண்ணி வடிகட்டி எடுக்கும்போது அது நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணோம்னா சாம்பார் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாம்பாருக்கு தண்ணி ஊற்றி பண்ணும்போது காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டலை வந்து தாளிச்சிக்கலாம்.
இதுக்கப்புறம் சும்மா துருவல் தேங்காய் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் துருவிட்டு ஃபைனல் டச் எடுத்தோம்னா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேங்காய் துருவலுக்கு நான் வந்து துருவிக்கிட்டேன், நீங்கள் அரைச்சி கூட போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக ஃபஸ்ட்டு ஐட்டம்ல வந்து நம்மளுக்கு கடலை ரெடி ஆகிடுச்சு. பிள்ளையாருக்கு உகந்தது. இதில் புரதச்சத்துலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஃபுட்டு தான் நம்ம அவரோட பர்த்டேக்கு வந்து படைக்கிறோம். இந்த பூ ஊற வச்சுட்டிங்கன்னா பச்சரிசியில் தான் நாங்கள் எப்போவுமே செய்வோம். என்னோடய சின்ன வயசுலேருந்து அம்மா செய்யும் போது நான் பார்த்துருக்கேன். ஸோ பச்சரிசி கொஞ்சம் சின்னதாக நம்ம வந்து சிறுபருப்பு ஊற வச்சு அதிலே மிக்ஸ் பண்ணி போட்டோன்னா அதோட பொங்கல் நல்லாயிருக்கும். செய்யும்போது பொங்கல் தாளித்து வரும்போது வெல்லம் கொட்டிடலாம். கொட்டிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு அதை கிண்டி விட்டுட்டே இருங்க சிம்மில் வச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் நம்ம எண்ணெய் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதுக்கு தேவையான முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நெய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா சும்மா ஓரளவு ஆயில் இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணி தாளித்து எடுத்துக்கலாம். எடுத்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட ரெண்டாவது ஃபுட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு பிள்ளையாருக்காக படைக்கிறதுக்கு. இதில் என்னென்னா நம்ம எதையுமே டேஸ்ட் பண்ணக்கூடாது. அது வந்து சொல்லுவாங்க கடவுளுக்கு படைக்கிறது வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு. ஒரு குத்து மதிப்பாக தான் நான் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ பருப்பும் நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். பருப்பு ஊற வச்சுட்டு காலையில் வந்து காஞ்ச மிளகா கொஞ்சம் அதுலேயே தண்ணியிலே ஊற வச்சு அரைச்சி எடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதோட மிக்ஸ் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்ததுக்கான வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, சோம்பு கொஞ்சம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா வடைக்கு கரெக்டாக இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் இன்னொன்று என்னென்னா வடைக்கு வந்து ரொம்ப முக்கியமானது தண்ணி ரொம்ப இருந்துச்சுன்னா உங்களுக்கு வடை ஷேப் வரலன்னா லைட்டாக அரிசி மாவை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டா மொறுமொறுன்னு வரும், நல்லா உங்களுக்கு திக்னஸும் அதில் இருக்கும். வாழை இலை வந்து நம்ம வீட்டில் பறிச்சதுலேருந்து எடுத்து போடுறது அது ஒரு தனி சந்தோஷம்தான். ஸோ எடுத்து ஷேப் எல்லாமே இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரை தாங்க. நான் வீட்டில் இருந்தப்போ இது எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வர முதல் விநாயகர் சதுர்த்தின்றதுனால கொஞ்சம் ஸ்பெஷல் தான் எங்களுக்கு. ஸோ பாருங்கள் வடை எப்படி வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ பாயசத்துக்கு தேவையான பாலை வந்து காய்ச்சிக்கலாம். காய்ச்சினதுக்கப்புறம் மிக்சட் பாயசம் தான் நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு பாயசம் அதில் என்னென்ன போடணுன்றது அவ்வளோ தெரியாது. ஸோ இதனால் மிக்சட் பாயசம் நம்ம போடுறதால தேவையான நேரமும் மிச்சமாகும், நம்ம அந்த நல்ல நேரத்துக்கு ஏற்ற மாதிரி படைக்கவும் முடியும். ஸோ மிக்சட் பாயசம் சேர்த்துட்டு திரும்ப அதுக்கு தாளிப்புக்கு தேவையான முந்திரி திராட்சையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். பால் காய்ச்சிட்டு மிக்சட் பாயசத்தை சேர்த்து எடுத்து தாளிப்பு சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும்.
மூணாவது ஃபுட்டான பாயசமும் ரெடி ஆகிடுச்சு நமக்கு பிள்ளையாருக்கு தேவையானது படைக்கிறதுக்கு. இதில் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு வந்து நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டில் வந்து சின்ன வயசுலேருந்து நான் பார்த்தது எள், கருப்பு எள், வேர்க்கடலை ப்ளஸ் வெல்லம் இதை சேர்த்து தான் ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அது சாப்பிடும் போதே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை வந்து மூணுத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க, அதோடய வாசனை வர வரை எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எள்ளு மட்டும் அரைங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு கொழுக்கட்டை நம்ம பிடிக்கணும் இல்லையா? ஃபைனலாக குடிக்கும்போது நம்ம அந்த வெல்லத்தை சேர்த்து எடுத்துக்கிட்டு ஸ்டஃபிங் பண்ண ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டஃபிங்க்கானது ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான அணில் கொழுக்கட்டை மாவை ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சுடு தண்ணி, அந்த சுடு தண்ணியில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்தோம்னா அதோட கலவை வந்து ஈஸியாக வரும். சாஃப்டாக ஒரு அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் பண்ணது வந்து கொஞ்சம் பூண்டு வடையாக தான் வந்திருக்கும். பூண்டு கொழுக்கட்டை பண்ணுறேன்னு சொல்லி நான் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் நல்லா பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க நல்லா பண்ணது வந்து சூப்பராக வந்துச்சு. நான் பண்ணது வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு பூண்டு வடை தான் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. ஃபைனலாக நீங்களே பார்ப்பீங்க எது பெட்டராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வர ஃப்ரீ மோல்டும் யூஸ் பண்ணி பிடிச்சதால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இல்லைன்னா அதுவும் வேறு ஷேப்பில் தான் வந்திருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு, நல்லா இருக்குங்களா? ஆச்சு. ஏன்னா படைக்க டைம் ஆனதால் 10 மட்டும் பண்ணி எடுத்து படைச்சிட்டு மீதி அதுக்கப்புறம் வந்து ஈவினிங்க்கு ரெடி பண்ணிக்கிட்டோம். கொழுக்கட்டை நான் பண்ணதும் சரி அவர் பண்ணதும் சரி சோமா சைஸில் 2 பண்ணியிருந்தார். நான் பண்ணது பூண்டு வடை. இதுக்கப்புறம் வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரம் தட்டு வச்சு அந்த ஒரு 10 கொழுக்கட்டை வச்சு ஆவி ஒரு 10 to 15 நிமிஷம் ஆவி எடுத்துக்கிட்டோம். பிள்ளையார் படைக்கிறதுக்கான நம்ம வீட்டில் பறித்த ஃப்ரெஷ் வாழை இலையில வச்சு படையல் வந்து இப்போ போடலாம். என்னென்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மசால் வடை எடுத்து படைச்சாச்சு. அதுக்கப்புறம் கடலை எடுத்து சேர்த்தாச்சு. எப்பயுமே வந்து பிள்ளையாருன்னு பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுள்னு சொல்லுவாங்க. முழு முதற் கடவுள்னால் எல்லாம் கடவுளுக்கே அவர் தான் ஃபஸ்ட்டு. நம்ம எது செஞ்சாலுமே ஒரு நல்ல காரியத்துலேருந்து எது நினச்சாலுமே பிள்ளையாரை வணங்கிட்டு தான் நம்ம போகணுன்னு நினைப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the கேர்ள்ஸ்க்கு பிள்ளையாரை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எக்ஸாம் ஹால்லேருந்து எப்பயுமே ஒரு குட்டி ஆஃபீஸில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் குட்டி பிள்ளையாரை வச்சுருப்பாங்க. ஸோ பிள்ளையாருன்றது கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபேனாக இருந்திருக்காரு. இவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கடங்களை தீர்க்கும் விநாயகர்னு சொல்லுவோம். எந்த சங்கடத்தில் இருந்தாலும் அது உடனே அவரை வேண்டுனா தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சதுர்த்தின்னு வந்தால் போதும், மறுநாள்லேருந்து நாங்கள் எழுந்து அருகம்புல் அந்த ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அந்த களிமண்ணில் பிள்ளையார் செய்கிறதா இருந்தாலும் அது எல்லாமே சின்ன சின்ன மூமெண்ட்டுமே பார்த்து பார்த்து செய்வோம். இப்போ இருக்கிற இந்த சொசைட்டியில் வந்து அதுக்கான சான்ஸ் இல்லை. ஏன்னா எல்லாமே இப்போ நம்ம ரெடிமேடாக இருக்கிறதால எல்லாமே வாங்கி வாங்கி தான் கும்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை இந்த களிமண் அருகம்புல் கிடச்சிச்சின்னா அதில் செஞ்சு பார்த்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணிங்கன்னா நமக்கு இன்னும் கூடுதலாக ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மெமரியாகவும் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ ஆர்த்தி எடுத்து நம்ம படைக்க போகிறோம். இப்போது ஆர்த்தி எடுத்தாச்சு. பிள்ளையாருக்கு எப்பவுமே எந்த காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியுமே சூட தேங்காய் விடுவாங்க. எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா எங்கே கிளம்புனாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியம், கல்யாணம், அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம், ஒரு புடவை எடுக்கிறதா இருந்தாலும் நகை எடுக்கிறதா இருந்தாலுமே பிள்ளையாரை வணங்கிட்டு சூர தேங்காய் உடச்சிட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு வந்து பிள்ளையார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்றதை கீழே கமெண்டில் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு பிள்ளையாரை பிடிக்கும்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி ஃபஸ்ட்டு மேரேஜ்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு வர்றதால எங்களுக்கு நல்லாவே போச்சு. அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் நான் பண்ணேன். ஹெல்ப்பும் பண்ணாங்க என் ஹஸ்பண்ட் அண்ட் அவங்க ஃப்ரெண்ட் Ganesh சொல்லி எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்க.
உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பிள்ளையார் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the கேர்ள்ஸ்லாம் பிள்ளையார் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.